Hi viewers, cook with Comali நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை தனக்கு தன்மானம் முக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியிலிருந்து வந்துட்டேன் அப்படின்னு கடந்த வாரம் பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. மணிமேகலையின் இந்த பதிவுக்கு கமெண்ட் போட்டு பிறகு அதை டிலீட் பண்ண குரேஷி மணிமேகலை செய்தது தவறு என்கிற ரீதியில ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. இணையத்தை திறந்தாலே அங்கே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில மணிமேகலைக்கு ஆதரவா பிரியங்காவுக்கு ஆதரவா அப்படின்னு பெரிய போரே நடந்துட்டு இருக்கு. கருத்து மோதல்களில் மணிமேகலை மற்றும் பிரியங்கா பற்றி பலரும் பலவிதமாக திட்டி தீர்த்துட்டு வராங்க. இதில் யார் மீது சரி யார் மீது தவறு அப்படின்னு சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மணிமேகலை மற்றும் பிரியங்கா இருவரும் கல்லூரி பருவத்திலிருந்தே தொகுப்பாளராக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக இருவரும் தொகுப்பாளராக பயணம் செஞ்சுட்டு வரும் நிலையில மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில போட்டியாளராக வந்த ஒரு தொகுப்பாளர் என்னை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க, நான் வாங்கும் காசுக்கு வேலை செய்ய வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய வேலையை தடுத்து அவர் பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு தன்மானம் இருக்குது, அதனால் அந்த நிகழ்ச்சி வேண்டாம் என வந்துட்டேன். எனக்கு பணம் காசை விட தன்மானம் தான் முக்கியம். நான் அந்த தொகுப்பாளர் சொன்னது போலவே செய்ய முடியாது என்று சொன்னதுனால என்னை அவரிடம் மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்டால் உங்களுக்கு இன்னும் 2 நிகழ்ச்சிகள் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. எனக்கு திறமை இருக்குது, எனக்கு தன்மானமும் இருக்குது, நான் எப்படியும் வாழ்ந்துடுவேன் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு ஹாட் டாப்பிக்காக இணையத்தில் விவாதிக்கப்பட்டு வருது. மணிமேகலையை வேலை செய்ய விடாமல் டாமினேட் பண்ண பிரியங்கா தான் அப்படின்னு இணையத்தில் பலரும் பிரியங்காவை திட்டி தீர்த்துட்டு வராங்க. மணிமேகலை வீடியோ வெளியிட்டதும் அவருக்கு ஆல் the best சொன்ன குரேஷி தற்போது ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நானும் இருக்கேன், 2 வருடங்களாக மணிமேகலையோட அந்த நிகழ்ச்சியில் பயணிக்கிறேன். இப்போதான் பிரியங்கா அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. ஆனால் கடந்த சீசனில் மணிமேகலை பாதியில் அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போது தன்மானம் முக்கியம் அப்படின்னு சொல்லும் மணிமேகலை கடந்த சீசனில் அது வரைக்கும் கோமாளியாக இருந்த சிவாங்கி குக்கா வந்ததும் அவரோட கோமாளியாக தன்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்னு முன்பே நீ எல்லாம் ஒரு குக்கு, நான் உனக்கு கோமாளியாக இருக்கணுமா அப்படின்னு காரி துப்பி பேசினாரு. அதெல்லாம் மறந்து போச்சா? அப்போ அவங்களுக்கு தன்மானம் இல்லை. அதே போல் இது வரைக்கும் ரக்ஷன் தான் தொகுப்பாளராக இருந்தாங்க. கடந்த சீசனில் கோமாளியாக விலகிய மணிமேகலை நான் இப்போ தொகுப்பாளராக வந்தால் தான் வருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சாரு. அதுக்கு சேனல் தரப்பினரும் சரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொகுப்பாளராக வந்த பிறகு ரக்ஷனை விட அதிகமாக மணிமேகலை பேசுகிறாங்களே, அப்போ ஒரு ரக்ஷனுக்கு அந்த வருத்தத்தை கொடுக்காதா அப்படின்னு அவருக்கு தன்மானம் இல்லையா? ஏன் இப்போ கூட அத்தனை பேர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறாங்க. கோமாளிகள் மற்றும் குக்குகள் மட்டும் இல்லாங்க, லைட்டிங் மேன்லேருந்து இயக்குனர் வரைக்கும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அனைவரும் முன்பு பிரியங்கா பேசியது தவறு அப்படின்னு அவரை பேச விடாமல் நிறுத்தினாரே, அப்போ பிரியங்காவுக்கு அது அவமானமாக இருக்காதா?
அப்போ அவருக்கு தன்மானம் இருக்கக்கூடாதா? சம்பவம் நடந்த அன்று கூட திவ்யா துரைசாமி எலிமினேஷன் அறிவிக்கப்பட்டதான் அவர் எல்லாரிடமும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய இனிமையான நினைவுகள் பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அப்போது பிரியங்காவை பற்றி பேசும்போது பிரியங்காவை பதிலுக்கு திவ்யா பற்றி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் குறுக்கிட்ட மணிமேகலை நீங்கள் எப்படி பேசக்கூடாது, ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளர் பிரியங்காவா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க, நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு பிரியங்காவை பேச விடாமல் தடுத்தது மணிமேகலை தான். அதனால் மணிமேகலையை தன்மானம் பற்றி அவ்வளோ பேசியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு வீடியோவில் வந்து குரேஷி வந்து பேசியிருக்காங்க. அதோட தான் எதற்காக மணிமேகலை வெளியிட்ட பதிவுகளுக்கு கமெண்ட் கொடுத்தேன் என்று விளக்கமும் கொடுத்திருக்காரு. அதாவது மணிமேகலை நான் குக் வித் கோமாளிலேருந்து விலகிட்டேன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதுக்கு குரேஷி உங்களின் அடுத்த கட்ட நகர்வுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு கமெண்ட் கொடுத்திருந்தாரு. இந்த கமெண்ட் கீழே பிரியங்காவை பற்றி பலரும் பேசிட்டு இருந்தாங்க. அதனால தான் அந்த கமெண்டை நான் டெலிட் செஞ்சுட்டேன் அப்படின்னு பேட்டியில குரேஷி வந்து பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோ இப்போது இணையத்துல அதிகமான கருத்தை பெற்று வருது. பிரியங்கா மீது தவறு இல்லை அப்படின்னு எதற்காக குரேஷி வந்து மணிமேகலைக்கு ஆதரவாக கமெண்ட் போடணும்? மணிமேகலை செய்தது தவறு அப்படின்னு ஒரு சிறு வருத்தம் இருந்தா கூட இப்போ இவ்வளோ பேசும் குரேஷா அன்று கமெண்ட் போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆரம்பத்துல சரியா யோசிச்சு அவருக்கு பெரிய மணிமேகலைக்கு ஆதரவு பண்ணிட்டு பிறகு சேனல் தரப்பினர் கொடுத்த அழுத்தத்தினால குரேஷி இப்படி மாற்றி பேசுறாரா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. அதோட இது வரைக்கும் குரேஷி மீது இருந்த மரியாதை கூட இப்போது குறைஞ்சிடுச்சு. ஈயம் பூசின மாதிரியும் இல்லை, பூசாத மாதிரியும் இல்லை அப்படிங்கிற மாதிரியே கிண்டல் பண்ணிட்டு வராங்க. ஒரு காலத்தில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ இந்த நிகழ்ச்சி தான் பெரிய அளவில் அழுத்தத்தை கொடுத்து இணையத்தில் பேசப்படுது. ஆரம்பத்தில் குரேஷி மணிமேகலைக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இப்போ வந்து பிரியங்காவுக்கு ஆதரவாக அவர் விளக்கம் கொடுத்துருப்பது சரி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அல்லது நாடகம் என்று நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்தை கமெண்ட்ல தட்டி விடுங்க. மேலும் இது பற்றிய அப்டேட்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.